மேயர் தெரிவு தற்போது நிறைவடைந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்தராஜா மதிவதனி, திரு இமானுவேல் தயாளன் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் பத்தொன்பதுக்கு பதினாறு என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேடமாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், மற்ற கட்சி உறுப்பினர்கள், கூடுதலான உறுப்பினர்களை யாழ் மாநகர சபையிலே பெற்றுக்கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சபைகளிலே எவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தியிருந்தன, தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம்.
அதிகாலை எட்டு முப்பது மணியளவில் மேயர் முதல்வருக்கான மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அம்மையார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு இந்த நான் உட்பட நான் உட்பட நாற்பத்தஞ்சு பேரும் எந்தவித இது சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி. அத்தோடு எங்களுக்கு எங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சிக்கிலே என்னொரு பெண்ணாக நிறு பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுடைய இந்த தெரிவுகளுக்கு கட்சி பேதமின்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு நான் அந்த கட்ட இந்த நாற்பத்தஞ்சு பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம், அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் கொண்டு எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சி நான் இரண்டாவது தடவையாக முதல இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக தெரிவித்து அறிவித்து இன்று என்னை ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யோன்யமான சேவை நடைபெறும். மற்றது நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளை நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த நேரமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையும் நிறைவான சேவையை என்னாலே வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே ரெண்டு தடவையாக என்னுடைய மக்களோடு நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் எந்த நேரம் ஒரு சேவையை செய்த ஒரு பெண் பிரதிநிதி என்ற வகையிலே தான் அந்த மக்கள் எனக்கு இன்றும் வாக்களித்து என்னை இந்த முதல்வராகி ஆக்கி இருக்கணும். ஆனால் இந்த முதல்வராகிறதுக்கு எங்களுடைய கட்சி தலைமைகள் உண்மையிலே அவைக்கு ஒரு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த பதவியை அவர்களிடம் போய் கேட்டதும் இல்லை. ஏனென்று சொல்லிச்சானா அவர்களே இதற்குரிய பொறுப்பு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றதை சொல்லி எங்களுடைய அரசியல் தலைமைகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து என்னை கொண்டு இந்த ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு மீண்டும் மறுமுறை எனது கட்சிக்கும் கட்சி தலைமைகளுக்கும் சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் என்னோடு இந்த தேர்தல் காலத்திலே போட்டியிட்ட போட்டியிட எனக்கு ஆதரவு வழங்கிய என்னுடைய சக உறுப்பினர்களான என்னுடைய வேட்பாளர்களாக இயங்கிய புவனேந்திரன் தயாளேஸ்வரி, சரஸ்வதி சிவராஜ், சதீஷ்குமார் பாணிஜா, மற்ற இன்னும் ஒரு பாணிஜா இருக்கிறா. இந்த நாலு பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றி சொல்ல நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு எனது சேவை ஒரு நிறைவான சேவையை நான் உங்களுக்கு ஆட்டுவேன் என்று இந்த இடத்திலே ஒரு ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.